தமிழச்சி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள் ஒரு நாட்டு மன்னன் தன் அரண்மனையில் நாட்டியமாட வந்த பெண்ணின் அழகில் மயங்கி அவளை அடைய ஆசைப்பட்டான் அப்பெண்ணோ மன்னா நடனமாடுவது எங்கள் குலத்தொழில் நாங்கள் ஆண்டவனுக்கு தொண்டு செய்பவர்கள் ஆதலால் இது வேண்டாமே என்றாள் மன்னவனோ ஆண்டவனும் அரசனும் ஒன்றுதான் நீ என் இச்சைக்கு இணங்கத்தான் வேண்டும் வா இந்த நாட்டிற்கு உன்னை அரசியாக்குகிறேன் என்றான் அப்பெண் எவ்வளவோ வாதாடியும் விடவில்லை மன்னனிடம் கடைசியில் ஒப்புக்கொண்டாள் அப்பெண் சரி மன்னா நாளை தாங்கள் என் வீட்டிற்கு வாருங்கள் விருந்து வைக்கிறேன் அமுதுண்டு பிறகு சல்லாபிக்கலாம் என்றாள் மன்னனும் சென்றான் அப்பெண் மன்னனுக்கு பதினாறு வகை கலரில் இனிப்பு வழங்கினாள் மன்னன் எனக்கு சாப்பிட பொறுமை இல்லை நீயே ஊட்டிவிடு என்று கூறினான் அப்பெண் ஊட்டிவிட்டாள் மன்னன் சுவைத்தான் விருந்து முடிந்தது மன்னனிடம் கேட்டால் மன்னா பதினாறு வகையான இனிப்பை சுவைத்தீர்களே ஒவ்வொன்றின் சுவையும் எப்படி இருந்தது நிறம் மட்டுமே வேறு வேறு சுவை ஒன்றுதான் என்றான் மன்னன் மன்னா நாங்களும் அப்படித்தான் பெண்கள் நிறம் மட்டுமே வேறு வேறு சுவை ஒன்றுதானே என்றாள் மன்னன் அப்பெண்ணின் காலில் விழுந்து வணங்கினான் தாயே என் அறிவு திறந்தவளே என்றான் இது கதையல்ல உண்மை நம் வீட்டிலும் பெண்கள் உண்டு பிற பெண்களிடம் பழகும்போது நம் வீட்டு பெண்களாக நினைத்து சகோதரிகளிடம் பழகுவதாக பழகுங்கள் நட்பு வளர்க்கும் பிற பெண்களின் மனதை காயப்படுத்தாதீர்கள் அப்படியே நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணிடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிவிடுங்க அப்போ நான் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து ஷோவாகும்